கர்த்தருடைய பிரஸ்தானத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம தியானிக்கிற வசனம் 1 ராஜாக்கள் 11:4. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். சாலமோன் வயது சென்ற போது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாயப்பண்ணினார்கள். அதனால் அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தை போல் தன் தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்கவில்லை. இந்த வசனத்துல வந்து சாலமோன் குறித்து போடப்பட்டிருக்கு இல்லையா? சாலமோன் என்ன பண்ணாராம், தேவனுக்கு பிரியமில்லாத அந்த ஜனத்தின் மத்தியில இருக்கிற அந்த ஸ்திரீகள் மேல ஆசை வைத்து, நீங்க வசனம் 11:1 நீங்க வாசிச்சீங்கன்னா, ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியரும் ஆகிய அந்நிய ஜாதியரான அநேக ஸ்திரீகள் மேல் ஆசை வைத்தான். ஆபிரகாம் சொல்லுவார்ல, ஈசாக்கு நீ இங்க பெண் கொள்ளாத, கானான் தேசத்துல பெண் கொள்ளாத, என் சாராளுடைய குடும்பத்துல போய் நீ பெண் கொண்டுட்டு வான்னு சொல்லி அவர் சொல்லுவார் இல்லையா? அதே மாதிரிதான் சாலமோன் கிட்டும் கடவுள் சொல்றார், நீ வெளியெல்லாம் பெண் கொள்ளாத, நீ வந்து இஸ்ரவேல் மக்களை பெண் கொண்டு நீ வந்து திருமணம் பண்ணிக்கோன்னு சொன்னா நம்ம சாலமோன் கேட்க மாட்டார். ஏன்னா சாலமோன் ஞானி இல்லையா? உலகத்துல அவரை போல ஒரு ஞானி இல்லவே இல்லை இல்லையா? நம்ம நினைச்சு பார்ப்போம், இந்த காலத்துல நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளும் எப்படி இருக்கிறாங்க. கடவுள் சொல்லியிருப்பார் இல்லையா, நமக்கு ஒரு திட்டம் வைத்திருப்பார். கணவன் மனைவியா இணைத்ததுக்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்துக்காக தேவன் ஒரு திட்டம் வச்சிருப்பாரு. நான் உனக்கு ஒரு மணமகனையோ மணமகளையோ காட்டுறேன், நீ அந்த பெண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா, இல்லை கடவுளே அதெல்லாம் எனக்கு பத்தாது, எனக்கு வந்து நிறைய படிச்சிருக்கணும் கடவுளே, ரொம்ப அழகா இருக்கணும், பெரிய வேலையில இருக்கணும், ரொம்ப சொத்து வேணும் கடவுளே, எனக்கு கல்யாணம் பண்ணும்போது எனக்கு இவ்வளோ டௌரி வேணும், எனக்கு கார் வேணும், என் மாப்பிள்ளை ஃபாரின்ல இருக்கணும், இந்த மாதிரி நிறையா என்ன பண்றோம், நம்மளே நம்ம ஒரு திட்டத்தை போட்டுக்கிறோம் இல்லையா? இது இருந்தால் நான் திருமணம் பண்ணிக்குவேன், அது இருந்தால் திருமணம் பண்ணிக்குவேன். எப்படி சாலமோன் வந்து அந்த ஸ்திரீகள் மேல் இச்சை வச்சாங்களோ, நம்ம திருமணத்துக்கு போகும்போது எது மேலே இச்சை வைக்கிறோம்? உலகத்தின் காரியங்களுக்கு மேலே இச்சை வைத்து கொண்டு போறோம் இல்லையா? நீங்க யாத்திராகமத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்கள் வந்து எகிப்துல இருந்து வருவாங்க. அவங்க வரும்போது தேவன் சொல்லுவார், உனக்கு மன்னா போதும்பா, நீ இந்த வனாந்திரத்துல நடக்கிறதுக்கு மன்னா போதும், அதுதான் உனக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு, உனக்கு வந்து மாம்சம் எல்லாம் தேவையில்லைன்னு சொன்னா, அப்படியெல்லாம் இல்லை கடவுளே, நாங்கள் எகிப்துல எப்படி இருந்தோம் தெரியுமா, நாங்கள் மீன் சாப்பிட்டோம், நாங்கள் வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம், வெங்காயம் சாப்பிட்டோம், கிரீம் இல்லாமல் சாப்பிட்டோம், இங்கே வெறும் எங்களுக்கு மன்னா தான் அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறாங்க. தேவனை என்ன பண்றாங்க, ஒண்ணுமே இல்லை, மண்ணா பாருங்களேன், காலையில எந்திரிக்க வேண்டியது, மண்ணா சேர்த்துக்கொள்ள வேண்டியது, இது மட்டும்தான் அவங்களோட வேலை. இதுக்கு அவங்க வந்து சலிச்சுக்கிறாங்க. மேபி நம்மளும் அப்படிதான் இருந்திருக்கலாம், அந்த காலத்துல நம்மளும் வாழ்ந்திருந்தோம்னா அப்படிதான் இருந்திருக்கலாம். இஸ்ரேல் மக்கள் அப்படிதான் சலிச்சுக்கிட்டாங்க இல்லையா? தேவன் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஓகேப்பா நீ மண்ணா வேண்டான்னு தானே சொல்ற, ஓகே காடை வச்சுக்கோன்னு சொல்லி தேவன் காடை கொடுத்துட்டாரு இல்லை? நம்மளுக்கும் அப்படிதான். நம்ம வந்து கடவுள் சொல்லும் போது நம்ம கேட்டுறணும், இந்த பொண்ணு உனக்கு போதும்பா, இந்த பையன் உனக்கு போதுமா அப்படின்னு சொல்லும் போது நம்ம அந்த பொண்ணையோ பையனோ திருமணம் பண்ணிட்டோம்னா தேவன் நம்மளை வந்து கானான் தேசத்துக்கு பரம கானானை நம்ம அழைச்சிட்டு போயிடுவார். அப்படி இல்லைன்னா வச்சுங்களேன், நீங்க வந்து அழகா சங்கீதத்துல வாசிங்களேன், சங்கீதம் 106:15, அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களோ இழப்பை அனுப்பினார்.
அதுதான் கேட்டது கிடைச்சிரும். நீங்கள் கேட்ட அழகு, அந்தஸ்து, ஆடம்பரம், சொத்து எல்லாமே கிடைச்சிரும். காரு, ஃபாரின் மாப்பிள்ளை எல்லாமே கிடைச்சிரும். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் ஒரு 3 மாதம் 6 மாதம், 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒரு வெறுமை இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு சமாதானம் இருக்காது, தேவனுடைய பிரசன்னம் இருக்கவே இருக்காது இல்லையா? ஏன்டா நான் கல்யாணம் பண்ணேங்கிற ஒரு தாட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க இல்லையா? அதே தான் இல்லை, நம்ம தேவன் சொல்கிற போது என்ன பண்ணுவோம், நம்ம தேவன் சொல்கிறத கேட்டுட்டு கடவுள் காமிக்கிற பெண்ணையோ நம்ம பையனையோ நம்ம திருமணம் பண்ணிக்குவோம். கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒன்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உலக பிரகாரமாக காத்து கொண்டிருக்கிறேன், என் மனைவி வரப்போகிற மனைவியோ கணவனோ வந்து ஆவிக்குரியவனா இருக்கிறானா இல்லையா எனக்கு தேவை கிடையாது, இதை குறித்தே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம தேவனிடத்தில் ஒப்புரவாகும். கடவுளே, என்னுடைய சுயத்தில் என்னுடைய மாம்சத்தின்படி நான் ஒரு துணையை தேடுறேன், என்னை மன்னிங்க கடவுளே, எனக்கு நீங்கள் காண்பீங்க. என்னை படைத்த தேவன், தாயின் கருவில் உருவாகும் முன்னே என்னை படைத்த தேவன் எனக்கு நீங்கள் தெரியும், எனக்கு எந்த மனைவியை கொடுக்கணும், எந்த கணவனை கொடுக்கணும், நான் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நான் போடல கடவுளே, நீங்கள் எனக்கு காண்பீங்க, நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு ஒப்புரவாகும் இல்லையா? தேவன் வந்து ஒரு அருமையான ஒரு குடும்பத்தை கட்டுறதுக்கு வல்லவராக இருக்கார். அதே மாதிரி திருமணம் ஆனவங்களும் இல்லையா, நிறைய நேரத்தில் நம்ம என்ன யோசிப்போம், நான் வந்து எகிப்திலேயே இருந்திருக்கலாம், எப்படி சொல்லலாம், எனக்கு எங்கிருந்தோ பொண்ணு வந்துச்சு, எங்கிருந்தோ மாப்பிள்ளை வந்துச்சு, சொத்து கொடுக்குறானாங்க, கார் கொடுக்குறானாங்க, எனக்கு வந்து பெரிய ஃபேக்ட்ரி கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இதெல்லாம் விட்டுட்டு உன்னை வந்து கல்யாணம் பண்ணனே அப்படின்னு அந்த வார்த்தையை இஸ்ரவேல் மக்கள் மாதிரி நான் எகிப்திலேயே இருந்திருக்கலாமே நீங்கள் சொன்னீங்கன்னா கடவுள் ரொம்ப மன வருத்தப்படுறார். உனக்கு ஏற்ற துணைவை தான்ப்பா நான் கொடுத்துருக்கேன், உனக்கு ஏற்ற கணவனா நான் கொடுத்துருக்கேன், நீ இப்படி வந்து புலம்பாதேன்னு சொல்லி தேவன் வந்து ரொம்ப ஃபீல் பண்றார். நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு அவர் கடவுளோட ஒப்புரவாகும், என்னை மன்னிங்க கடவுளே, என் அறியாமையில நான் சொல்லிட்டேன், இல்லை என் மனைவியோ என் கணவனையோ நான் குற்றப்படுத்திட்டேன், என்னை மன்னிங்க கடவுளேன்னு சொல்லி நான் தேவனிடத்துல போவோம். என் தேவனிடத்துல நீங்கள் ஒப்புரவாகி பாருங்களேன், உங்களுடைய குடும்பத்துல கிராஜுவலாக ஒரு சமாதானம் வந்துடும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கணவன் மனைவியாக சேர்ந்து ஒரு அருமையான குடும்பமாய் நீங்கள் மாறுவீங்க இல்லையா? எப்படி வந்து யோசேப்பு சொன்னார் இல்லையா, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம்னு சொன்னார். அதே மாதிரி உங்க குடும்பம் தேவனுக்காக வைராக்கியமா எழுந்து நிற்கும். உங்க பிள்ளைகள் வந்து சந்ததி சந்ததியா தேவனையே வந்து பிடித்துக் கொள்வாங்க இல்லையா? நம்ம இன்னைக்கு ஒப்புரவாகும், தேவன் எனக்கு நல்லதுதான் கொடுத்தாருன்னு அந்த விசுவாசத்தோடு அந்த குடும்பத்தை நடத்துவோம். கர்த்தர் நம்ம குடும்பத்தை கொண்டு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார், பெரிய ஒரு ரட்சிப்பை கட்டளையிடுவார் இந்த தேசத்துல. கர்த்தர் தாமே தசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.